வந்து மருந்தில் கண்ட்ரோல் ஆகாமல் ஃபிட்ஸ் வந்துட்டே இருக்கக்கூடிய ஒரு சில டைப் வியாதிகள் இருக்குது. 100ல் ஒரு 20லேருந்து 30 பேருக்கு மாத்திரைகள் வந்து ரெண்டு இல்லை மூணுக்கு மேலேயும் தேவைப்படுற மாதிரி இருக்கலாம். அந்த மாதிரி வரக்கூடிய வியாதிகள் வந்து சில பேருக்கு மட்டும் இருக்கும். அது வந்து மூளையிலேருந்து எந்த பகுதியிலேருந்து உற்பத்தி ஆகுது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி அந்த ஏரியாவை நம்ம சர்ஜிக்கலாக ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா பேஷண்ட்டுக்கு வந்து கம்ப்ளீட்டாக ஃபிட்ஸ் வந்து ஸ்டாப் ஆகக்கூடிய ஒரு ஆப்ஷன் நமக்கு அவைலபிளாக இருக்குது. அது நம்ம மீனாட்சி மிஷனில் பண்ணுறோம், மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டியில் பண்ணுறோம் அப்படிங்கிறத தெரிவிக்கிறதுக்காக இந்த ப்ரெஸ் மீட்டை நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
உதவியாக இருக்கும். அதுக்காண்டி உள்ள ஒரு ப்ரெஸ் மீட் தான் இது. வந்ததுக்கு எல்லாம் thanks. உங்களுக்கு என்ன கேள்வி இருந்தாலும் கேளுங்க, நாங்கள்
அது மூலியமாக நம்ம கொடுக்கறது வந்து ரொம்ப. Surgery was done about
December end, January.
Drill பண்ணி பண்ணீங்களா இல்லை ஸ்கல் ஓப்பன்?
The beneficiary is also here, but என்னன்னா we will let us not மீடியால எல்லாமே அவர்கிட்ட உங்களுக்கு கேள்விகள் கேட்கணும்னா கேட்கலாம். அதான்.
சார், அதாவது ஃபிட்ஸ் அப்படின்றது வந்து பல காரணங்கள் இருக்கும். ஸோ சில நேரம் கட்டி இருந்தாலும் ஃபிட்ஸ் வரும். அதாவது ஃபிட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல காரணங்கள். சில நேரம் கட்டி இருக்கும், அதுக்கு எடுப்போம். சில நேரங்களில் வந்து மூளையில் ரத்த நாளம் முடிச்சுன்னு சொல்லுவோம், ரத்த நாளத்தில் முடிச்சு ஏவிஎம் சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் வந்து லீஷன், அதாவது மூளையில் ஒரு பிரச்சனை இருக்குது, கட்டியோ இல்லாட்டி டிபி கட்டியோ இல்லாட்டி கேன்சர் கட்டியோ சாதா கட்டியோ இல்லாட்டி ரத்த நாளத்தில் உள்ள பிரச்சனை, ரத்த நாளம் முடிச்சு இந்த மாதிரி இருந்தால் ஃபிட்ஸ் வரலாம். ஸோ
சொல்லுங்க சார்.
நான் டாக்டர் நரேந்திரன், மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலோட நியூராலஜிஸ்ட். இப்போ ரீசெண்டாக நம்ம மீனாட்சி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் பண்ணிய ஒரு அறுவை சிகிச்சை பற்றி தான் நம்ம ப்ரெஸ் மீட் வச்சிருக்கோம். தினமும் நமக்கு வந்து நிறைய பேருக்கு கை கால் வலிப்பு பேஷண்ட்ஸ் நம்ம நிறைய பேர் பார்க்குறோம். அதில் மருந்துக்கு கேட்காத ட்ரக் ரெசிஸ்டன்ட் எபிலெப்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான எபிலெப்சிக்கு நம்ம நிரந்தரமாக தீர்வு காணக்கூடிய ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு நியூரோ சர்ஜிக்கல் ப்ரொசீஜரை நம்ம பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ், அதாவது வீடியோ இஇஜி, 3 டெஸ்லா எம்ஆர்ஐ, அப்புறம் பெட் சிடி அப்படின்னு கூடிய வேறு வகையான இதில் மொடாலிட்டிஸில் நம்ம எந்த ஏரியாவிலேருந்து வருது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி லெஃப்ட் சைடு தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணி அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய செயல்படாத மூளை பகுதிகளை நம்ம அகற்றி இருக்கோம். அதுக்கப்புறத்துலேருந்து பண்ணதுலேருந்து அவருக்கு இது வரைக்கும் எந்த ஃபிட்ஸும் வரல. மேற்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அவர் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய மெடிசன்ஸையும் நம்ம படிப்படியாக குறைக்கக்கூடிய ஆப்ஷன் தான் நமக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ரெஸ் மீட் எதுக்கு வச்சிருக்கோம் அப்படின்னா, இது அவ்வளோ பாப்புலரான ஒரு ப்ரொசீஜரும் கிடையாது, நிறைய ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணுறதும் இல்லை. ஸோ இது பற்றி விழிப்புணர்வு நம்ம கொண்டு வரணும். ஃபிட்ஸுக்கு இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக இந்த ப்ரெஸ் மீட்டை நம்ம வச்சிருக்கோம்.
நியூராலஜிஸ்டும் பிளஸ் நியூரோ சர்ஜன் சேர்ந்து பண்ணக்கூடிய விஷயங்கள். Neuro surgeon
doctor.
நான் டாக்டர் விஜய் ஆனந்த், நான் நரம்பியல் நிபுணராக இருக்கேன். இது என்ன ஃபெசிலிட்டிஸ் தான் மெயின். ஏழு ஃபெசிலிட்டிஸ் இருக்கிறதுனால நம்ம வந்து எல்லாம் பண்ணுறோம். இது மெயினாக டாக்டர்ஸ்க்கும் நான் மெசேஜ் கொடுக்குற மாதிரி கூட வச்சுக்கலாம். ஏன்னா அவங்க அந்த ஃபிட்ஸ் பேஷண்ட் வரும்போது ஃபர்ஸ்ட் ஒரு 6 மாதம் 7 மாதம் ட்ரீட் பண்ணி பார்ப்பாங்க. அது கண்ட்ரோல் கிடைக்கலன்னா தயவு பண்ணி இந்த மாதிரி ஹையர் சென்டர்ஸ்க்கு நீங்கள் அனுப்புனா அந்த பேஷண்ட் நல்லா கண்டிப்பாக பயன்பெறுவாங்க. இதுவும் இந்த ப்ரெஸ் மீட் மூலம் ரீச் ஆகும் நான் கண்டிப்பாக நம்புகிறேன். Thank you.
So நம்ம சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் அப்படின்றது வந்து இது வந்து நுண்ணியமாக பண்ண வேண்டியது. இதுக்கு நிறைய கருவிகள், அகைன் திருப்பி அதே தான் கருவிகள், மைக்ரோஸ்கோப், நியூரோ நேவிகேஷன், இந்த மாதிரி கருவிகள்லாம் வச்சு நம்ம பண்ணும்போது யூஸ்வலாக பெரிய லெவலில் இந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸில் பிரச்சனைகள் வரதில்லை. ஸோ ரிசல்ட்ஸ் 95% சக்ஸஸ் ரேட் இருக்குது இந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸில்.